துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு வந்த வகையில் துலாம் ராசி காலப்புருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாத பலனை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, துலாம் ராசி அப்படின்னாலே ஒரு நேர்மையான சிந்தனை, நேர்மையான எண்ணம் கொண்டவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். அதே போல் துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கோபப்படவும் செய்வாங்க, அதே போல் நல்ல குணமும் இருக்கும். அப்படிப்பட்ட குணவாதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம துலாம் ராசி அன்பர்கள். அதே போல் அங்கே பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் உச்சமாகிற இடம் துலாம் ராசி. தராசு, அதாவது எப்பேற்பட்ட விஷயத்தையும் எடைபடக்கூடியவர்கள், நிறை குறைகளை உடனே கண்டறியக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருடமே துலாம் ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னே சொல்லணும். இருந்தாலும் இந்த மாதம் எப்படி இருக்கும், கோச்சார நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ கோச்சார நிலைகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசி அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்ப காலகட்டத்தில் மூன்றாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி கூட சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ என்ன, எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், வருமானத்திற்கான முயற்சிகளாக இருக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு வருமான தேவைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், அந்த வருமான தேவைக்கான முயற்சி நீங்கள் எடுப்பீங்க, அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு வேலை வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மனைவி வழியில் உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் வரும், நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆமாம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களாக உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லணும். இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கிறதுனால, அதுவும் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால என்ன அப்படின்னா பேச்சில் கொஞ்சம் கவனம் சேவை, துடுக்கான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னே சொல்லணும். துடுக்கான மிடுக்கான வார்த்தைகளை, அதாவது பார்த்தீங்கன்னா அதட்டி பேசுறது, சத்தமாக பேசுறது, கோபமாக பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. எந்த அளவுக்கு அதை தவிர்த்துக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகளும் சந்திக்கிற நபர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானமும் தேடி வரும். வருமான வாய்ப்புகளையே அவர்களும் கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்னே இந்த காலகட்டத்தை நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதுவும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டுறத வேலைகளை செய்யலாம், வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான விஷயங்களை நீண்ட நாளாக சோபா வாங்கணும், நீண்ட நாளாக டிவி வாங்கணும், பிரிட்ஜு வாங்கணும், அல்லது வீட்டில் என்ன ஒன்று டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதேனும் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அந்த வேலைகள்லாம் சிறப்பாக நடக்கும். உங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களோட தாய் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுவரையும் தாய்க்கும் உங்களுக்கும் ஒரு மனகசப்பு இருக்குது, அல்லது உங்கள் தாய்க்கும் உங்களோட மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினைவாதம், வாக்குவாதம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஐந்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார் சனி பகவான். அவர் நாளுக்கும் அதிபதியாக இருக்கிறார்.
அப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் இதுவரையும் செய்ய முடியாத அனைத்தையும் நீங்கள் செய்யலாங்க. உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆமாம், எதை வேணாலும் செய்யலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நினைத்தது நினைத்த வண்ணம் நடக்கும். யாராவது ஒருத்தரை பார்க்கணும், இந்த மாதிரி வேலை விஷயமாக இந்த மாதிரி ஒருத்தரை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே அவரே எதிரில் வருவார். அதே நேரத்தில் இந்த ஊருக்கு போனால் நல்லா இருக்கும், இதை யாருக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா அது சார்ந்த தகவல் உங்களுக்கு தேடி வரும். நான் அங்கே போயிட்டு வந்தேன், இப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்லுவாங்க. அதனால் இந்த காலகட்டங்கிறது உங்கள் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப கிரகம் உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் என்ன என்ன ஓட்டத்தை கொடுக்குறதோ அதுவே நிகழ்காலத்திலையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எது சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கனாலும் அது சார்ந்த வெற்றிகள் நடக்கும். பூர்வ புண்ணியத்தில் குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்யலாம், செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து சிந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் எதிர்கால தேவைக்கு குழந்தைகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சேமிப்புகளை அதிகப்படுத்துங்க. இது உங்களுக்கான காலகட்டம். ஆறாம் இடத்து ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அமைப்பு. எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க, எதிரிகளே உங்களை இருப்பாங்க. எதிரி உங்களை கண்டு அஞ்சும் காலம் இது. உங்களை பார்த்தாலே எதிரி ஓடி ஒழுங்குவார். ஏன்னா இதுவரையும் உன்னை உங்களை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தவர் உங்களை இப்போ பார்த்தாருன்னா உங்களை பார்த்தா அவர் ஒதுங்குவார். அது மட்டும் இல்லாமல் சில எதிரிகள் பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டி உங்களோட நட்புறவுக்குள்ள இனிமேல் ஒத்துமையாக இருப்போம், சேர்ந்து இருப்போம், ஆமாம் நமக்குள்ளே ஏன் சண்டை சச்சரவு, ஆமாம் நீ என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிற, நான் என்னத்தை கொண்டுட்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கடன், உங்களுக்கு இருந்த கடன் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையும். ஏதேனும் தொழில் சார்ந்து கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கடனே கிடைக்கும், கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நோய் வாய்ப்படுதல் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா ராகு ஆறாம் இடத்து ராகு அப்படிங்கிறவர் என்ன செய்வார் அப்படின்னா ஏதேனும் தீய பழக்க வழக்கங்களுக்கு உட்படுத்துவார். அதனால் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாதீங்க. நண்பர்களோட சேர்ந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. வேறு எதுவும் போதை பழக்கங்களை கையில் எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா அதுக்காக நோய்வாய்ப்படுதலும் உடல் உறுப்புகளில் சேதமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் கவனமாக இருங்கள். உடம்புக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உணவு உடம்பின் மீது அக்கறை செலுத்த வேண்டும். இதுவரையும் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ தான் உங்களுக்கு பொற்காலம், நல்ல காலமே ஆரம்பிச்சிருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. வருகின்ற இரண்டு ஒன்றை வருடங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து வருடப்பதிவிலையும் நம்ம இதை பற்றி பார்த்துருக்கோம். அதனால் இப்போவும் சொல்கிறோம், துலாம் ராசி அன்பர்கள் சுதாரிச்சுக்கங்க. இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லை. குடும்பத்தில் சிரம, வருமானத்தில் பிரச்சனை, பல்வேறு விஷயமான விஷயங்களுக்கு இன்னல்களுக்கு ஆட்பட்டிருந்தீங்க. இப்போ தான் உங்களுக்கான கதவு கதவுகள் திறந்திருக்குது. கிரகங்களும் நல்ல அமைப்பு இருக்குது, கொடுக்கிற நிலையில் இருக்குது. ஸோ கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல கொடுப்பாங்க. குரு ஏ பாருங்க, நேரடியாக உங்களோட ராசியை பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசியை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஜெயமாகும். என்ன நடக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் உடனுக்குடன் நடக்கக்கூடிய காலகட்டம். குரு வழிபாடை அதிக அதிகப்படுத்துங்க. குலதெய்வ வழிபாடுலையும் அதிகப்படுத்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு செய்யுங்க. உங்களோட அளப்பரிய முன்னேற்றம் என்பது இந்த ஒரு வருடம் ஒன்றை வருடங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. பயன்படுத்தி உங்கள் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் முன்னேறி செல்லுங்க. அது மட்டும் இல்லை, இதில் உள்ள நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படின்னு மூன்று நட்சத்திரம் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் வரும். அதே நேரத்தில் சுவாதி நட்சத்திரமாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தளவில் அவங்க தொழில் செய்யணும், தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னா நண்பர்கள் உதவுவார்கள். அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஏழாம் பார்வையாக குருவே பார்க்குறாரு. அப்போ என்னன்னா தொழில் முதலீடுகளை அதிகப்படுத்தாமல் நண்பர்களோட கொஞ்சம் சேர்ந்து நீங்கள் ஒரு புது தொழில்களை தொடங்கலாம். தொடங்கினா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று பெரிய மா மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னொன்று அது மட்டும் இல்லைங்க, ஆன்மீக தலைவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தேடி வருது அப்படின்னே சொல்லணும். இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. உங்களோட ஜிய சாதகத்தை ஒரு முறை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. விதி மதி கதி அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாக்க தசா புத்தி எப்படி இருக்குது, எந்த மாதிரி கிரக நிலைகள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எந்த கிரகம் எப்படி வலுப்பெற்று இருக்குது, எது சார்ந்த விஷயங்களை நம்ம அதிகமாக ஈடுபடலாம் அப்படிங்கிறத பிறப்பு ஜாதகத்தை வச்சு ஒரு முறை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆமாம், அது சார்ந்த தொடர்புக்கு அப்படின்னா நம்ம நம்ம சேனலில் வர நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களை பற்றிய முழுமையான விவரங்களையும் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அனைவருக்கும் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.